அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இரு இரு, அவங்க ஆடியது என்ன நாட்டியம்?
பரதநாட்டியம், பரதநாட்டியம்.
நீ ஆடியது இந்த பரத நாட்டியத்தை யார் பார்க்கறது?
ஏங்க கொசுருக்கெல்லாம் ஆட வேண்டித்தான். இப்போ உனக்கு என்ன ஓணும்?
கொசுரா வந்த பெண்கள் வாய் அசைக்கவில்லையே.
அவ்வளோதானே. ஒதுங்கு ஒதுங்கு, ஓடி வாமா.
ஆடலுடன் பாடல்.
அண்ணா உங்க இருவருக்கும் வணக்கங்க.
வாழ்கம்மா, கலை தொண்டு வாழ்க.
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆ சரி அம்மா, வணக்கம் சொல்லிட்டு போடு. ஏன் வச்சுங்க 25,000 இல்லை எவன் போண்டா தாலி இறக்குது.
ஏய் என்னடா போய் தாலியா இருக்கு?
எவனா அண்ணான்னு சொல்லிட்டா வர கம்யூனிட்டி காப்பான் 25,000 காப்பான்.
அண்ணனு கேட்டாங்க சவரங்க.
ஒரு சவரம் என்ன என் ரேட்டு தெரியுமா?
என்ன ரேட்டு?
இன்னைக்கு வந்து 60,000 ரூபாய் ஒரு சவரம்.
ஆமா, அதுக்கு என்ன?
25 சவரம் எவன் போண்டா தாலியா இருக்குச்சே. இதெல்லாம் கேட்டு புரியும் நீ பாட்டுங்க.
அண்ணான்னு கூப்பிட்டு தப்பா என்ன?
ஐயோ என்ன பாப்பா, நான் கவனிக்கவில்லையே, என்ன முழுவாதுக்கிறா?
ஏன் என்ன பாவி, எனக்கு என்ன கல்யாணமே ஆகலரா?
கல்யாணம் ஆகாதே உட்காந்து வாங்கிக்கினியா? காலம் மாறி போச்சுடா. 2024 நிலத்தை பட்டா பண்ணுறதுக்கு முன்னே சேடை ஓட்டி கிடாசுறாங்கப்பா.
பாவி, நான் கயித்துல தாலியில நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கிக்கிறப்ப யாரா என்ன முன்ன போட்டு பின்னால காரி துப்புவாங்க.
பின்னாடி துப்ப மாட்டான், முன்னாடியே துப்புவான். இது போல வாங்கின்னு வந்தான்.
ஏன் என்ன
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாக்குது பாரு, சப்பியா இருக்கும்.
எப்படி சொல்ற? பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுத்தி என்னை கூட்டு போய்க்குது.
சி வாய் மூடு. என்ன பொம்பளை குழந்தை வருது ஆம்பளை போவாங்களா?
என்ன எங்க ஆயா கண்ணு தெரியாது, அதனால என்னை கூட்டு போவோம். நான் தான் போய் விசு போட்டுங்க அடிப்பேன்.
என்னடா ஆடு மாடு இஷ்டு போடுற மாதிரி சொல்றே நீங்க?
வழியே தெரியாது, நாங்களாம் தெய்வம் மாரி. ஆமா, உனக்கு குழந்தை பிறந்து எங்க போவா?
நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
டாக்டர் ரெடியாக உக்காந்து இருப்பான், கத்தி வச்சுக்கணும்.
எதுக்கு?
கோவா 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 கோவா. ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போய் ஓய்ங்க பிறக்கலப்பா, எல்லாம் ஆப்ரேஷன் தான்.
ஏய் அதுதான் எங்களுக்கு உடம்பெல்லாம் வலிக்காத்து.
உங்களுக்கு வலிக்காது, 10 மாசம் ஆனா எங்களுக்கு தான் வலிக்கும்.
ஏன் உங்களுக்கு வலிக்குது?
நீங்க தண்ணி எடுக்க மாட்டீங்க, நாங்க தான் ஏற்றுக்கணும் அழிஞ்சு கிடக்கணும்.
என்ன
கோவர கோழி கோவர வேலை ராஜா. நிறைய பேர் மாறி போட்டான் பாப்போம். ஆடா போய்ங்களே, ஆண்டவன் படைப்பில் எல்லாத்தையும் வச்சுக்கிறான்.
கோழி பேரி போய் நீங்க மாறினா நாங்க பொறுப்பே என்ன? என்ன
அதாவது காலுகளை ஏற்றிட்டு அது அதுக்கு மாறிட்டுங்க. என்ன பண்ணுறது, கால்களை குறைச்சிட்டுங்க, ஏற்ற முடியும்
அதுனா காலுக்குள்ள கரெக்டா குத்து மதிப்பா அப்படியே கரெக்டா சொல்றேன்.
இருக்கு தாவல் தான் அதிகமாக இருந்தால் பால் மாதிரி விட்டுதுங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
கொழுப்பேறி போய் நீங்க மாறினா நாங்க பொறுப்பாகுமா அதுக்கு?
இதை பாரு, என் ஜாமான் வந்துக்கிறார், அவர் இலவசம் வந்துக்கிறார்.
ஏய் எஜமானு.
அதனால நாட்டி பிரமாதமாக இருக்கும்.
சரிங்க அண்ணா.
அவர் அந்த பக்கம் திரும்பி பார்த்துடாத, ஏன்னா அவர் ஜட்டி மேலே போட்டுன்னு இருப்பார்.
ஏன் ஏன்
இந்த பாரு,
அது என்ன அது மாடல்? அது
அது ஜட்டி மேலே போடுறது.
டேய்,
மன்னர் பரம்பரெல்லாம் மேலே போடுவாங்க.
அவங்க கிட்ட நீ இருக்கிற நீ போட்டுக்கிறதானே அந்த மாதிரி.
நான் வேலைக்காரன், நான் மேலே போடக்கூடாது, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அதனால் உள்ளே போட்டுங்கிறேன்.
ஆ ஆ
அவங்க யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க, ஆனால் வெளியே போட்டு திரிவாங்க.
காட்டுறாங்க எங்க கிட்ட இருக்குதுன்னு ஜட்டி இருக்குதுன்னு.
ஆமாம், சில பேர் பாரு நேக்க கூட பெட்டு பெருசாக கை புடி புடி காட்டுவாங்க.
ஆமா ஆமா. ம் பேசும்போது அந்த கைங்கெல்லாம் அப்படி வந்து வந்து போகும்.
நம்ம போட்டுன்னு காட்டணும் வச்சு இல்லாத கம்யூனிட்டி எவ்வளோ துண்டு போட்டுங்கிறான் பாடலாம், இவன் எப்படா சம்பாதிச்சிருப்பான் கேள்வி கேட்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதான் சரி இருக்கட்டும், நீ ஆடு, அப்புறமே நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க அண்ணா. ஆ அப்புறம் பார்த்துக்குவா.
கமான். ஆ
நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடிதும் மெல்லே, ஆனந்த ஆனந்தம் நீ சொல்லே.
நானத ஆனந்தம் என் சொல்ல,
ஏகையா.
நானத ஆனந்தம் என் சொல்ல, நானத ஆனந்தம் என் சொல்ல. அடுத்தது யார்?
மன்னா, என் மனசார வாழ்த்த வேண்டும் அண்ணா, வாழ்த்துங்க.
பாயில ஊத வச்சு வந்து நிக்குது.
இளவரசரே, நீங்களும் இன்று போல என்ற மனதார இருக்க வேண்டும், என மனசார வாழ்த்த வேண்டும் அண்ணா.
ஊத வச்சு
சரிங்க அண்ணா, என்ன மனசார வாழ்த்துங்க.
ஊகா. ஆ நல்லா இருமா.
சரிங்க அண்ணா,
16 பெற்று பெருவாழ் வாழ வேண்டும்.
வாழ்க அண்ணா.
ஏன் எட்ட போற கிட்ட வாயா?
ஏன் கிட்ட வர சொல்றீங்க?
ஏன் பெம்மாக்குதா?
ஆஹா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, பயம் வந்துச்சு உனக்கு. இனிமே கிட்ட போகக்கூடாது நான்.
போக மாட்டேன்.
சரி பரவாயில்ல இருக்கட்டா. இங்கே வா.
எதுக்கு என்ன வந்துட்டாரா?
இளவரசர் வந்துக்கிறார். இந்த என் ஜாமானுக்கிறார்.
எஞ்சாமண்ணா என்
நாட்டின் சிறப்பாக இருக்கணும். ஆடிட்டு இன்னும் ஒரு நாள் கேளு, நான் வாங்கி தரேன்.
கண்டிப்பா தருவீங்களே, ஏமாத்தலாம் கூடாது.
கண்டிப்பா ஆட்டு கேளுமா.
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, என்னென்ன எண்ணி பேசாமல் போன பொன் வண்ண மேனி சிலையேவா.
ஆ நாட்டியம் என்றால் இது அல்லவா நாட்டியம்.
வாழ்த்துங்க மண்ணா. அப்படியா?
அந்த பத்மதி மிஞ்சி விட்டாய், அந்த சாவத்திரி நீ சாவடிச்சு விட்டாய்.
ஐயோ பாவி, ரொம்ப தாண்டிடு.
பண்டாரி பாய் தாண்டி போயிட்டேன். அவ்வளோ பிரமாத்தமா அண்ணமா அருமாச்சு.
அவ்வளோ அவ்வளோ ஒரு அற்புதம்.
ஆனால் ஒன்று சொல்கிறான், இந்த பேர் வெயிட்டுக்கு நல்லா சாப்பிடு, நல்லா துண்ணு, நாக்கு பூச்சி மாரி இருக்கிற.
ஆ, ஏன் நல்லா தான் சாப்பிட்றேன். ஐயோ,
திடீர்னு காத்துக்கு தச்சு அங்கே போய் வீந்துரு போலுக்குது. இந்த பார் நான் சொல்கிறதுக்கே இல்லை, கலகா உண்டை கண்ணா முன்னான்னு மூச்சு ஒன்று வாங்கி சாப்பிடு, அப்போ தான் உடம்பு பெருக்கும்.
ஒன்றும் ஆகாது. வாங்கின்னு வந்து கொடுத்தா பரவாயில்ல.
யார் நீ தாண்டி எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்து கொடுப்ப, நீ வாங்கி தூண்டுறியே, அதுவும் குத்துட்டு எதனா பண்ணி கிடக்காத.
நீங்கள் ஒரு நாளாவது அண்ணா, ஒரு நாளாவது உங்கள் கை பக்குவத்தில் தரீங்களா?
அது நான் வாங்கி தரேன்டியா. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வாங்கி குத்துட்டு நீயே இது பண்ணாத, நீயே வாங்கி துண்ணு, அப்போ உடம்பு பெருக்கும்.
சரிண்ணா. அப்படியா? சரி, கண்டிப்பாக
வாங்கி குத்துட்டு வாங்கி குத்துட்டு இதெல்லாம் பண்ணால் இப்படி தான் போகும் உடம்பு.
இனிமேல் சாப்பிட்றேண்ணா.
ஆ நீ சாப்பிடு என்ன. சரி போ, ஏடிஎம் எடுத்து போ.
ஏடிஎம்லையா?
ஆமாம்,
அந்த ஏடிஎம் எப்படி கார்டு சொருவது?
காடு இப்போ சொருவி எடுக்கணுமா?
அப்படிதான் சொருவணுமா?
ஆமாம்,
இது வரைக்கும் நான் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணதே கிடையாது.
நீ கார்டு எல்லாம் யூஸ் பண்ண மாட்டே, நீயே யூஸ் பண்ணுற. நீ என்ன ஓனா என்ன ஓனு கேளு.
எனக்கு ஒரே ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொடுங்களா? இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டீங்களா? இதுதான் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
மோ கேளுமா, வாய்ப்பை எங்கே தட்டா என்ன சாப்பிட்டீங்கன்னா போ.
எனக்கு அதெல்லாம் வேணாம். ஐயோ, அதெல்லாம் நான் இது வரைக்கும் சாப்பிட்டது, இது வரைக்கும் அதெல்லாம் நான் என் வாழ்நாளில் சாப்பிட்டதே கிடையாது.
வேற என்ன வேணும்? ஆ சப்போட்டா. அப்போ என்னத்தான் ஓணும் உனக்கு?
ஒரே ஒரு பொருள் மட்டும்தான், அதான் ஐஸ்கிரீம்.
என்ன கேளு. வேணாம் வேணாம், நீ பாட்டு பாடுற பொண்ணு தொண்டை கட்டும், வேற எதனா கேளு.
வேணாவா? சரி, லாலிபப்னா வாங்கி கொடுங்க.
உன் மேல சப்புத்தே கேட்குற நீ.
வேற என்ன கேள்வி?
ஹலோ, நான் இதெல்லாம் வாழ்க்கையில சாப்பிட்டதே கிடையாது.
யாரு நீ சாப்பிட்டதே இல்லை?
புதுமையா கேட்கிறேன்.
நீ சாப்பிட்டு போகணும்.
ஒரே ஒரு முறை வாங்கி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு போயிடுவேன்.
சாப்பிட்டு ஏற்கனவே மூக்காச்சின்னு பேசுங்க, சாப்பிட்டு போடுவான்.
இல்லைன்னா குச்ச ஐஸ்னா வாங்கி கொடுண்ணா.
ஏ 3 சப்பத்து தாண்டியா வேற என்ன ஒரு கம்பர் கட்டு கலகா ஒன்று அப்படி கேள்வி வாங்கி தரேன்.
சரி, எல்லோ ரெண்டனா இருக்குமா?
எள்ளு ஒன்று தானே என் பேக்கில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு போய் எடுத்துக்கோ.
ஒரு வாரமா?
ஆமாம்.
இந்நேரம் ஜிப்பிலாம் டைட் ஆயிட்டு இருக்குமே.
மேலே இங்கே ஆட்டுங்காடு ஓப்பன் ஆகும்.
அப்படியும் ஓப்பன் ஆகலைன்னா?
எண்ணெய் தடவிட்டு ஆட்டுங்காடு ஓப்பன் ஆகும்.
அப்படியும் ஓப்பன் ஆகலைன்னா ஒரே ஒரு கால் போடுறேன்.
நீ கால் போடு, நான் வந்து என்னென்ன போடுறேன் பாரு. போடியா பாலா வராளுங்க இன்னொன்று. அடுத்தது யார்?
இருவரை வாழ்த்துக்கள் மன்னா.
ஹலோ. ஆ ஹலோ ஹலோ.
ஏங்க என்னங்க நான் வந்ததை ஃபோன் பண்றீங்க?
ஏய் உங்க தமிழ் இருக்கு.
ஏய்
ஹலோ, யாருப்பா கம்பெனி முதலாளி யாருப்பா? சுந்தரமூர்த்தியா? ஆ ஏய் தமிழ் உங்க அம்மால தமிழ்.
ஏங்க அவர் ஏன் கூப்பிடுறீங்க? ஏன்
ஏம்பா இவ்வளோ துட்டுக்கு தம் திரும்ப இது போல் வந்துக்குது என்ன நாயா? ட்ரெஸ் வாங்கி டேய் உங்க தமிழ்.
ஏங்க யாரு கொம்மாலன்னு கேக்குறீங்க?
ஏப்பா தமிழ் அங்கே பேசிக்கிறப்பா. ஆ இது ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாரு. இன்னும் கோழி பேத்து மாட்டின்னு வந்துக்குது. இது எல்லாம் என்ன நினைப்பாங்க?
ஐயோ ஏங்க
இது போல வேணாம். ஆ நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்குது. இன்னும் கோழி பேத்து மாட்டின்னு வந்துக்குது. ரெண்டு பேரும் தையல் போட்டு அசிமா நினைக்க மாட்டாங்க.
ஏங்க இது புது மாடல் ஸ்டைலுங்க, புது மாடல்.
என்னது புது மாடலா? சாரிங்க, இது புது மாடலாங்க.
ஆ நீங்க தானங்க மாடலை வர சொன்னீங்க.
ஆ சரி சரி. புது மாடலா? உங்கள் மாடலா தலைகாணிக்கு உரம் போட்ட மாரி இருக்கிறீங்க.
யாரு கொம்மால கொம்மாலன்னு கேக்குறீங்க? வந்ததுலேருந்து கொம்மால கொம்மாலன்னு கேக்குறீங்க, என்ன நினைச்சுக்கிறீங்க?
இல்லை தலைகாணிக்கு உரம் போட்ட மாரி இருக்குது. வந்து நின்னுன்னு ஆ எப்படி நின்னுங்கிறா பாரு.
மன்னா இளவரசரே இருவரும் வாழ்த்துங்கள். என்ன எனக்கு வந்து பஸ்?
என்ன சனிக்கு அந்த பஸ் மாரி எங்கன்னா உடம்பு பாரு. இப்போ வந்து போனான் எவ்வளோ அருமையாக ஒல்லியாக இருந்தான்.
ஆமா நானா எப்படி இருக்கிறேன்?
இதுனா வெயிலுங்கிற மாதிரி ஏய் இதுக்கு அப்படியே சமானமாக இருக்குது பாவி. இதை குறைடி, இதை குறைச்சா தாண்டி பொம்பளைங்க ஒரு ஆள்.
தொட்டு பாக்குறியா? ஏங்க தொட்டு பேசாதீங்க.
அப்போ தொட்டால் பேசட்டா பலால் பலால் அடிப்பேன்.
ஆ
சரி ஆடல் பாடல் அம்மம்மா திரும்ப வெளிக்காட்டு ஆடுவியா?
சரிங்க. ஆடுவனே. என்ன என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
புடிக்கிற சாமி மாரி உன்னை பார்த்தா அவ கீழ் மாரிக்குது.
ஆ ஆ எங்க அம்மாட்டே சொல்லிடுவேன்.
ஆறு அவ கிடக்குறா தேவடியா.
சரி எங்க அம்மா தேவடியாவா?
ஆமா என்னது அவ ஒரு தேவடியானா நீ ஒரு தேவடியா?
எங்க அம்மா அப்படி சொல்லாதீங்க.
அவ ஒரு வரப்பு தாண்டா நீ 4-5 வரப்பு தாண்டி போவ.
நானுமா? ஐயோ நான் அப்படி கிடையாது.
ஆமா என்ன பண்ணிக்கிறாவா?
வீட்டுல வேலை செய்திருக்காங்க.
வேலை செய்யறல, வேலை செய்யற கம்யூனிட்டி இங்கே இருக்கிற அங்கே என்ன வேலை?
பூரி சுட்டிருக்காங்க.
பூரியா பூரி கட்டை நான் வச்சுக்கிறேன். அவன் எந்த கட்டை வச்சு விட்டுங்கிறா?
பக்கத்துல போய் வாங்கிட்டு சொன்னாங்க.
ஐயோ இனிமே என் கட்டியை தொட மாட்டாளா?
எங்க அம்மா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க.
அவ அட்ஜஸ்ட் போனா எல்லா கட்டியும். சரி ஆடுங்க.
சரிங்க.
கமான்.
கண்ணு நசக்கார கூடி வேற சொல்லி ஊத்தி கூடி உன்ன கொடி மச்சான போல் பாட போறேன்.
ஏய் ஏய் எங்கப்பா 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 எங்க போற எங்க போற எங்க எங்க போற எங்க போற?
ஐயோ, எழுந்துருமா எழுந்துருமா. என்னங்க அன்பா வணங்க போனா அது
அங்கே அன்பாவை போறா. நீ போனது பார்த்தா என்ன குத்த வாங்கி வந்துட்டு போலுது.
ஏங்க கூப்பிடும் போது நைஸா கூப்பிடுறீங்க, வாமா போமா வந்துருமாலாம்.
ஆ பரவாயில்லம்மா பரவாயில்ல, பிரமாதமா பிரமாதமா என்ன 1064 உன் கையில் இருக்குது, அதை வச்சே நீ போய்ச்சிக்கோ நீ.
என்ன இதெல்லாம்? ஆ அப்படியா? எல்லாமே என் கையில இருக்குங்க.
ஆமாம், அந்த உரையை எப்படி தேய்ச்சி?
இதுவா?
ஆமாம் வாங்குந்தா.
அம்மா என்னங்க உர உரன்றீங்களே, இது நீங்க போட்டு பாருங்க.
சரி பரவாயில்ல இருக்கட்டா. ஆ
சர்க்கஸ் ஆரம்பம்.
ஆ
சர்க்கே சாராமா. ஆமாம், இப்போ கவுரு கட்ட வர போகிறா.
ஆமா,
சரி பரவாயில்ல இருக்கட்டா, போய் ஏடிஎம் இருக்குது எடுத்துக்கோ.
ஏடிஎம்லையா?
ஆமாம்.
கார்டு இல்லாத எப்படி இருக்க முடியும்?
ஏ கார்டு என் பேக்கில் இருக்குது, போய் அது போ.
ஊம்பேக் இல்லையா?
ஆமாம்.
நீ எடுக்காதீங்க, நீங்க வேணாம், இவர் அனுப்புங்க, நல்லா எடுப்பாரு.
ஆ ஆ அவர் தானே ஃப்ரீயாக தாங்கிறார், ரேட்டு பேர் போ.
ஆ போயிட்டு வரட்டுமா?
ஏ போங்கடியா பாயா.
பாய்.
ஏய் நான் இந்து பாயா பாய் யார் பாய்? மேலே பலு பலுன்னு அடிப்பா அப்படியா. அங்கன்னா பார்த்துங்க ரோட்டில் எப்படிங்க ஏதோ கஷ்டப்பட்டுட்டு வந்தேங்க.
நாட்டியம் சிறப்பாக இருந்தது. இருந்தாலும் நாட்டுப்புற கலை நாட்டியம் இல்லை.
ஆ அப்போ போய் இதே காட்டுங்கிறீங்க. நானும் ஒவ்வொன்றா இச்சுன்னு வரத்தாக்குது. ஆ அது எதுக்கு வரது?
அப்போ இந்த பெண்ணு எங்கேருந்து கூட்டிட்டு வர போற?
அது லண்டன்லேருந்து வந்தது இது.
லண்டனா?
ஆமாம், ட்ரெஸ்ஸு பார்க்க சொல்ல தெரியல.
இது சரி, இதுக்கப்புறம் வரப்போற பெண்ணு
ஆமாம், அது கூவாகத்துலேருந்து வந்துக்குது.
கூவாக்கமா?
ஆமாம், அது இங்கே தான் பக்கத்தில் இருக்குது, போலூர் பக்கத்தில்.
பூவா கதை எங்கடா?
போகிற போகிற பாரு, ஆந்திர பொண்ணு வானா கீ கீன்னு கிப்பா.
சரி வர சொல் பார்க்கலாம்.
இப்போ பாரு கோடு பாரு.
அப்படியா?